இப்போ இட்லி தோசைக்கு சாப்பிட்ற மாதிரி ஒரு வித்தியாசமான சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? மிக்ஸி ஜார் வச்சுக்கோங்க. 2 பெரிய வெங்காயம் பெரிய சைஸாகவே கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். அதே அளவுக்கு 2 பெரிய தக்காளி பெரிய சைஸாகவே கட் பண்ணியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 10 பல்லு பூண்டு தோல் உரிச்சு வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது தண்ணி சேர்க்காமல் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாமா? பாருங்கம்மா, இந்த அளவுக்கு அரைச்சி வச்சுக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கணும். இப்போ இது ஒரு பக்கமாக நம்ம எடுத்து வச்சிடலாம். பாருங்கம்மா, ஒரு பேன் வச்சுக்கோங்க. இப்போ சட்னி செய்யறதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து பொன்னிறமாக வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்கிறோம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறோம். ஒரு 10 காஞ்ச மிளகாய். காஞ்ச மிளகாய் வந்து உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இதெல்லாம் சேர்த்து லைட்டாக வறுத்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஆற வச்சு நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். பாருங்கம்மா, நம்ம வறுத்து வச்ச மசாலா ரெடி பண்ணிட்டோம். அரைச்சிட்டு இந்த அளவுக்கு அரைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப நைஸாக வேண்டாம், ஓரளவுக்கு கொரகொரப்பாக இருந்தால் பரவாயில்ல. இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே பேன் வச்சுங்கம்மா, ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் 2 காஞ்ச மிளகாய் கட் பண்ணாதீங்க, முழுசாகவே சேர்த்துக்குங்க, ஒரு வாசனைக்காக தான் இது. ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக ஜீரகம், அரை ஸ்பூன் பெருங்காயம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கூடவே கருவேப்பிலை. கடுகு பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுக்கிற வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு இதில் சேர்த்துடலாம். வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்கம்மா. ஏன்னா வந்து நம்ம பச்சை வெங்காயம் தக்காளி தான் அரைச்சி வச்சுருக்கோம், அதனால் நல்லா வதக்கணும். பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் வந்து இந்த சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. இந்த சட்னி வந்து ரொம்ப நல்லா இருக்குமா சாப்பிட்றதுக்கு. நான் வந்து நிறைய வாட்டி செய்திருக்கேன், அதனால தான் இப்போ உங்களுக்கு நான் செய்து காட்டுறேன். நல்லா ட்ரையாக அந்த அளவுக்கு வதங்கணும். உங்களுக்கு வதங்கும் போதே நல்லா வாசனை கமகமன்னு வரும், அதில் தெரிஞ்சிடும். இப்போ இந்த டைமில் அடுப்பு தீ குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாமா? இதில் 2 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. கொஞ்சமாக ஒரு அரை கப்பு தண்ணி மிக்ஸி ஜாரு கழுவி ஊற்றிக்குங்க. மஞ்சத்தூள் கொஞ்சமாக. இப்போ தண்ணி சேர்த்து மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்கம்மா. உங்களுக்கு வந்து இட்லி தோசைக்கு சாப்பிட்றதுக்கு இந்த அளவுக்கு தான் திக்கு இருக்கணும். இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா நீங்கள் தண்ணி சேர்த்துக்குங்க. பாருங்கள், தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடி வைக்கலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு, பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் சட்னி. இந்த மாதிரி எண்ணெய் திரிஞ்சு மேலே வரணும். அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு வித்தியாசமான நல்ல டேஸ்ட்டான சட்னி ரெடி.